புதுச்சேரியில் பல்வேறு துறைகளில் சட்டவிரோதமாக பணி நியமனங்கள் நடைபெறுவதாக தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் புதுச்சேரி அரசுக்கு எழுப்பியுள்ள கேள்விகள் என்னென்ன?
நமது இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு. இன்னும் பல இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக திண்டாடி கொண்டிருக்கிற சூழல்ல, திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய சூழல்ல, அரசு வேலைவாய்ப்பு நமது அண்டையில் இருக்கக்கூடிய பக்கத்து யூனியன் பிரதேசமான புதுச்சேரியில் அரசு வேலை வாய்ப்புகள் புறவாசல் வழியாக சட்டவிரோதமாக பணி அமர்த்துறாங்கன்னு ஒரு வழக்கு வந்திருக்கு இல்லைங்க சார், அதை பற்றி பேசுவோம்.
ஆக்சுவலி இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. புதுச்சேரி என்கிற பாண்டிச்சேரியில் ஏறக்குறைய ஒரு ஐம்பத்தி ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு டிபார்ட்மெண்ட்,
மொத்தமே ஒரு பதினாறு லட்சம் பேர் இருக்கக்கூடிய.
ஆ பதினாறு லட்சம் பேர் இருக்காங்க. ஆனால் இதில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், டெம்பரரியாக ஒரு இருபது பேர் எடுக்கிறது கவர்மெண்ட் வேலைக்கு. டெம்பரரியாக, அவங்க வந்து பர்மனெண்ட்டு கிடையாது. ஒரு அஞ்சு வருஷம் வேலை செய்தாங்கன்னா அவங்கள அப்படியே பர்மனெண்ட் பண்ணுறது.
இப்போ தமிழ்நாட்டில் என்ன T N P S C group one, group two, group two A நல்லா இருக்குது.
ஆமாம், அந்த ஆ அது வந்து நேரடியாக எக்ஸாம் எழுதணும், அவங்களுடைய கேப்பபிலிட்டி பார்க்கணும், அவங்க இன்டர்வியூ பார்க்கணும், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்டிடியூட் இருக்கணும்.
இப்போ அது அந்த வழி யோசிக்கிறப்போ அங்கே வருஷ வருஷமாக அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க சார்.
இல்லை அதுக்காக ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் இதுக்கு தலைவர்களாக இருக்காங்க. இது வந்து இதுக்குன்னே தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்னே ஒன்று வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறத விட்டுட்டு அந்தாண்ட பக்கம் குதிச்சு இந்த பக்கம் வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதான் புறவழி புதுச்சேரியை பற்றி.
இப்போ புதுச்சேரியை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ஸோ பின்புறமாக வந்து ஒன்றுமே வேலை செய்யலை, சும்மா அப்படி உள்ளே என்ட்ரி ஆக வேண்டியது. யாருக்கிட்டோ பணம் கொடுத்தோ பணம் கொடுக்காமலையோ அல்லது ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் சிபாரிசோ ஏதோ ஒன்றுத்தில் செய்து இருக்கலாம், நண்பர்களோ மொத்தமே இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே ஒரு அஞ்சு வருஷம் கழித்து சில வருஷங்கள் கழித்து பர்மனெண்ட் ஆயிடுறாங்க.
சிபாரிசோ, சொந்தக்காரங்களோ, நண்பர்களோ.
இதை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. இது சம்மந்தமாக ஒரு டிவிஷன் பெஞ்சில் கூட ஒரு ஜஸ்டிஸ் மகாதேவன் அண்டு ஷஃபிக் அவர்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, பர்மனெண்ட் பண்ணக்கூடாது. பத்து வருஷம் ஒரு டீச்சர் வந்து ஒர்க் பண்ணாங்க, ஒரு மியூசிக் டீச்சர், நான் ஒரு நடன டீச்சர். இந்த பத்து வருஷமாக ஒர்க் பண்ணதை பத்து பதினாறு வருஷமாக நான் நினைக்கிறேன். ஆனால் எக்ஸாமினேஷன் இல்லாமல், அந்த கால்ஃபர் இல்லாமல், நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் நீங்கள் தனியாக வந்து இன்டர்வியூ எடுத்து ஒருத்தரை பாஸ் ஃபெயிலுன்னு சொல்லக்கூடாது.
சார் இப்போ நான் இன்னொரு வகையில் கேட்குறேன் சார். ஒருத்தர் ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ மிக மிக குறைந்த அளவுக்கு அரசுக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்கள நிரந்தர பணியாளராக மாற்றுறதுல என்ன தவறு இருக்குது? அவங்களும் ஒரு பொதுமக்கள் தானே.
இப்போது ஒரு ஒன்று சொல்கிறேங்களுங்க. இப்போது எனக்கு பிடி தினகரன் ஜட்ஜி இருந்தார்.
நம்ம அரக்கோணம்காரர் ஹைகோர்ட் மெட்ராஸில் அவர் இருக்கும்பொழுது இந்த பல்லவன் பஸ்ஸு துடைக்கிறதுக்கு ஆள் வேணும், கிளீனர். அந்த கிளீனர் வேணும் அப்படின்னா அவங்க ஒரு அஞ்சு வருஷம் வந்து ப்ரைவேட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏன் பர்மனெண்ட்டாக வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
ஆமாம், அஞ்சு வருஷம் வேலை செஞ்சிருக்காரு, ஒரு குறைவான சம்பளத்தில் வேலை செஞ்சிருக்காரு.
நான் என்ன அவர் என்ன yes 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 ah yes குறைவான சம்பளத்தில் நிறைவான ஒரு வேலை செய்திருக்கார். ஆனால் ஜட்ஜ் என்ன கேட்குறாருன்னா, உங்களுக்கு நாளையிலேருந்து அவங்கள நீக்குகிறோம் அப்படின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் சொல்லுது. அந்த கிளீனர்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. நாளைக்கு உங்களுக்கு இந்த பஸ் துடைக்கிறதுக்கு ஆள் வேணாமான்னு கேட்குறாரு. ஒரே ஒரு கேள்வி, வேணும் அப்படின்னு டிபார்ட்மெண்ட்டு சொல்லுது, பிடிசி டிபார்ட்மெண்ட். அப்புறம் ஏன் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது? அப்போது அந்த மாதிரி கொடுக்குறேன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு டெம்பரரியாக எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும், பத்தாவது பாஸ் பண்ணியிருக்கணும், ஏதோ ஒன்று கொடு, ஒரு தகுதி இருக்கட்டும், நேர்மையை பாரு, அவனுடைய கேப்பபிலிட்டியை பாரு, உடல் ஊனம் இருக்கா இல்லையா, ரிசர்வேஷனை பாரு, அந்த வெர்டிகுலர் horizontal, yes yes very much எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும், எல்லாமே வரணும், அதுவும் இதெல்லாம் கவர் ஆகணும் அப்படின்றது ஒன்றா இருக்குது.
இடஒதுக்கீடெல்லாம் ஃபாலோ பண்ணணும். okay okay, எக்ஸாம்ஸில் இதெல்லாம் கவர் ஆகும்.
புதுச்சேரியில் பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. எங்கே எக்ஸாம் எழுதுனா என்ன பாஸ் பண்ணியிருக்கிற, உனக்கு உடல் அந்த திறனாய்வு இருக்கிறதா, என்ன படிச்சிருக்கிற, உன்னுடைய குவாலிஃபிகேஷன் என்ன, என்ன ஆட்டிடியூடு என்ன, அது உன்னுடைய போக்குவரத்து என்ன, உன்னுடைய நடை உடை பாவனை எப்படி, அப்புறம் உன்னுடைய கேப்பபிலிட்டி இருக்கா, உண்மையாகவே அந்த திறன், ஒரு மூளைத்திறன் அல்லது
என்ன படிச்சிருக்கு இதெல்லாம் டெம்பரவரி ஜாபுக்கு வந்து செலக்ட் பண்ணுறப்ப இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க.
எல்லாத்துக்குமே தேவை சார். நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க சார். ஜஸ்டிஸ் ராஜா இருக்கும்பொழுது ஒரு பிஎஸ்சி படித்த பொண்ணை ஒரு தலாரியாக நான் இது ஒரு கேஸ் ஒன்று போடுறேன். அவங்க கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருந்தா போதும், இவங்க வந்து பிஎஸ்சி பா பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்கிறாங்க.
ஓவர் குவாலிஃபைடு,
நான் சொன்னேன், இப்போ வந்து வேலையே கிடைக்காத ஒரு சூழ்நிலை, ப்ளஸ் இது வந்து ஒரு பெண்மணியாக இருக்கிறது. இந்த பெண்மணி இப்போ நான் சொல்கிறேன், my lord, I immediately from this second onwards I unlearn unlearn B S C. எனக்கு பிஎஸ்சியை நான் படிச்சதாவே நான் நினச்சிக்கல,
எனக்கு அந்த பட்டமே வேண்டான்றாங்க.
பட்டமே வேண்டாம், எஸ்எல்சி பாஸ் பண்ணது மட்டும் எனக்கு முக்கியம், எனக்கு வேலை தான் முக்கியம். எங்கள் அப்பா வேறு செத்துட்டாரு, அவர் எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதனால் நான் ஒரு பொண்ணாக இருக்கிறேன், எங்கள் வீட்டில் படித்த ஒரே ஒரு பட்டதாரி இல்லை, பத்தாவது பாஸ் பண்ண எஸ்எல்சி பாஸ் பண்ண பொண்ணு, எனக்கு அந்த வேலை வேணும் அப்படின்னு சொன்னோன்னே ஜட்ஜி ராஜா அவர்கள், இப்போ சீஃப் ஜஸ்டிஸ் வந்து இது இது ரிட்டையர் ஆனவர் இல்லை, அவர் வந்து சிரிச்சுனே எஸ் அப்பாயிண்ட் ஹர் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுக்குறாங்க. அப்படின்னா மினிமம் எஸ்எல்சி இருக்கணும்னு தோணுது, சைக்கிளில் ஓட்டணும்னு தோணுது இல்லை. ஒரு சாதாரண ஒரு தலையாரி போஸ்ட்டுக்கு அந்த ஊரில் இருக்கணும், அந்த சைக்கிள் ஓட்டணும், எஸ்எல்சி படிச்சிருக்கணும், அந்த ஊரில் இருக்க எல்லா இடங்களும் அவருக்கு தெரியணும், எதனா ஒரு சாவு வாழ்வுன்றதை தெரியணும், குழந்தை பர்த்து டெத்து அப்படின்றது தெரியணும், இதெல்லாம் விஓ கிட்ட சொல்லணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் வெறுமனே வேலைக்கு சேர்த்துக்கிறது.
ஒன்று கிளர்க்காக அமர்த்துறேன் டெம்பரரியான்னு சொல்லிட்டு அவனே அப்படியே சூப்பரண்ட்டாக மாற்றிடுறது, அஞ்சு வருஷம் கழிச்சு பர்மனெண்ட் ஆக்கி. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மோரோவர் தமிழ்நாடு மாதிரி ஒரு ஆறு லட்சம்,
அப்போ அந்த நடைமுறையே தவறு. அந்த நடைமுறை மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துறீங்க.
அதை தான் சொல்கிறேன். இப்போ ஆறு கோடி மக்கள் இருக்காங்க, ஒம்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னு தமிழ்நாட்டில் சொல்லிக்கிறோமே, இவங்களுக்கே வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி இருக்கு. அந்த மாதிரி புதுச்சேரிக்கு ஒன்று வச்சான்னா அது இருக்கிறதே வந்து பதினாறு லட்சம் பேர் தானே, அதில் கொஞ்சம் பேர் தானே இருக்கணும். அந்த கொஞ்சம் பேரில் செலக்ட் பண்ணி ஒரு எக்ஸாமினேஷனை வை, அவங்களுடைய கேலிபர் ஒரு பர்சனாலிட்டி டெஸ்ட்டை வை, ஒரு இன்டர்வியூ வை, அவன் ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் வை, ரிசர்வேஷனை ஃபாலோ பண்ணு, உடல் ஊனம் இருக்குந்தா அவங்களுக்கும் ஒரு ரிசர்வேஷன், அந்த மாதிரி எல்லாமே ஃபாலோ பண்ணி ஏன் நீ வேலையில் வைக்க மாட்டே, உனக்கு பர்மனெண்ட்டாக வேலைக்கு வேணுன்றது தெரியுது, அப்புறம் ஏன் நீ டெம்பரரியாக இருக்கிற அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக ஒரு கோபி கண்ணன்னா என்னமோ ஒருத்தர் வந்து ஒரு அவர் வந்து டிஃபமேஷன் கேஸ் ஒன்று போட்டிருக்காரு. நாங்கள்லாம் எங்கள் அப்பாலாம் செத்து போயிட்டாரு, ஆனால் எங்களுக்கு வந்து கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் ஒரு மூணு வருஷத்துக்குள்ளே, எங்களை வேலைக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்களா பார்த்து ஒரு அழகாக இருக்க ஆணோ பெண்ணோ யாரோ ஒரு ஆள் வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துடுறாங்க. அப்போ நாங்கள்லாம் பாதிக்கப்படுறோமே, எங்களுக்கெல்லாம் ஒரு குறையுமே இல்லாத மாதிரி சொல்கிறாங்களே, இது எப்படி நியாயம்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்ரமணியன் கிட்ட சொல்கிறாங்க. நான் முதல்ல சொன்னேன், போன தடவையோ அதுக்கு முன்ன தடவை, உயரமான ஒரு ஜட்ஜ் அப்படின்னு சொல்லுவேன்ல, so tallest in both height and justice அப்படின்னு சொல்லலாம். டக்கு டக்கு டக்குன்னு இனிமேல் இந்த மாதிரி புற வழி சாலையாக யாரும் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வரக்கூடாது.
புற வாசல் வழியா சார்
புற அதான் புறவாசல் வழியாக யாரும் எம்ப்ளாய்மெண்ட் வரக்கூடாது. வரணும்னு சொன்னால் ஒரு டெஸ்ட்டு, அதுக்கப்புறமான எபிலிட்டி, இன்டர்வியூ, அந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியே ஆகணும்.
அரசுக்கு கேள்வியை, புதுச்சேரி அரசுக்கு கேள்வியை எழுப்பியிருக்காரு. நீங்க ஏன் அவங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க
ஆ எஸ் எஸ் அது ஒரு முக்கியமான விஷயமாக்குறது. ஏன் இந்த மாதிரி தேவைகள் இருக்கிறது, நீங்கள் அவங்க இந்த புதுச்சேரி மக்கள் இந்த பர்மனன்ட் டெம்பரரியாக இருக்கிறவங்களுக்காக ஏன் அந்த மாதிரி வேலையை கொடுத்தே ஆகணும்னு தலைகீழ நிற்கிறீங்க?
அப்படின்னு அரசாங்கத்தை கேள்வி எழுப்பியிருக்காரு.
அரசாங்கத்தை கேள்வி கேட்குறாங்க. அதனால they have to reply very properly. இனிமேல் வந்து இனி அந்த புற வழிச்சாலை பின்புறமாக திரும்பி வர்றது, புறவாசல் வழியாக பின்பக்கம் வர்றது, ஆ அந்த புறவாசல் வழியாக இனிமேல் எம்ப்ளாய்மெண்ட் எடுக்கக்கூடாது என்பதுக்காக இது ஒரு முக்கியமான ஒரு உத்தரவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
புற வாசல் வழியா, அதாவது பின்பக்க வாசல் வழியா வர்றீங்க, நேரா வரலன்னு கேட்கிறாரு.
வரவேற்க வேண்டிய ஒரு உத்தரவு.
அப்போ புதுச்சேரியோட இளைஞர்கள், அந்த அரசு வேலையை நோக்கி காத்திருக்கிற இளைஞர்களுக்கு இந்த தீர்ப்பின் மூலமா ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
பிறந்து விட்டது, பிறந்து செல்வதற்கு ஆமாம் ஒரு நல்ல வ வசதிகள் வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்மையாகவே ஒரு சான்சஸாக இருக்குதுன்னு தான் நம்புகிறேன்.
நேர் வாசல் வழியா செல்பவர்களுக்கு தயாரா இருக்கலாம். ஓகேங்க சார். இன்னைக்கு மிக முக்கியமான மூன்று வழக்குகள் குறித்து சட்டப்பூர்வமாக விளக்கியதற்கு நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.